Hi friends and family, இந்த விளாக் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் திருச்சி சிட்டி எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் திருச்சியில் லவ்வர்ஸ் பார்க்குன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒர்க்கு சில பேர் நடக்கிறதுக்காக இருப்பாங்க, சில பேர் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக இருப்பாங்க. ஸோ அந்த இடத்த பற்றி நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல், அது இல்லாமல் திருச்சியை ஓவரால் ரவுண்ட் சுற்றி பார்க்க போகிறோம்.
வருவாங்க. இதில் என்ன ஆச்சரியம்னா எனக்கே ஒன்று தெரியல. கடைசியில் நான் பார்க்கும் போது தான் பார்த்தா இங்கே யாரோ உட்காந்துருக்க மாதிரி தெரியுது. நான் கரெக்டாக கரெக்டாக வண்டி நிப்பாட்டும் போது நினச்சேன், இது யார் உட்காந்துருக்கணும் யாரை பார்த்தா தெரியுதா?
நீ என்னடா எப்படா வந்த?
எங்கடா மச்சான் வந்த? டேய் நான் சும்மா இல்லடா மச்சான், இங்கே பக்கத்தில் அக்காவுக்கு இந்த சாரீலாம் எடுக்கிற இருக்குல்ல, சாரீலாம் எடுக்கிறதுக்காக சொல்கிறேன், அதுக்காண்டி மேரேஜில் அதுக்காண்டி வந்தேன்.
நீ என்னடா வந்த? அக்கா
நீ எப்போ வந்த? ஆ பரவாயில்ல, எப்பா உண்மையிலே லவர் பார்க்க மச்சான், செம்மையாக இருக்க இடம்.
என் லவ் ஆளை பார்க்கறதுக்காக வந்தேன்.
ஆளா? என்ன மச்சான் சொல்கிற? எனக்கே தெரியாமல் ஆளா? எப்போ இருந்து?
ஏதாவது ஒரு ஏதாவது ப்ரப்போஸ் பண்ணாங்கன்னா ஏற்றுக்கலாம் அப்படின்னு.
காய்ஸ் பார்த்துக்கோங்க, எத்தனை லவ் பர்பஸ் தான் சொல்லுங்கள் ரகமானுக்கு. ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும், மில்லியன் கணக்கில் இவனுக்குலாம் வந்து.
அப்படிலாம் இல்லைங்க, பொய் சொல்றான் அவன். நானும் அவனு கூட தான் சேர்ந்து வந்தோம். சரி லவ்வர்ஸ் பார்க்குன்னு சொன்னா சத்யவில் அப்படியே ஒரு விளாக் எடுத்துக்கிறேன்னா சரி எடுத்து விடான்னு இப்போ அப்படியே வந்துட்டு அங்கே போக போகிறோம். எங்கே ஜமாலு ஜமால் வந்து ஆட்டோ ஓட்டுறான் கைஸ். நான் காட்டுறேன், அங்கே போய் ஜமாலை போய் பார்க்கலாம். நம்ம ஸ்டிக்கர் அடிக்க கொடுக்க போகிறோம். நம்மள சா நம்மளோட பிஸ்னஸ் ஒன்று பா பண்ணுறோன்னு தெரியும் எல்லாத்துக்குமே. So one four three cookies அந்த பிஸ்னஸுக்கு லோகோ அடிக்கிறதுக்காக நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கோம். ஸோ அதுக்காக இடையில வந்து உட்காந்தோம். ஜமால் எங்களை தாண்டி போயிட்டானா, ஸோ மறுபடியும் ரிட்டர்ன் வர முடியாதனால நாங்கள் ஜமாலை தேடி இப்போ போகிறோம். ஸோ போகலாமா?
ஓகே கைஸ், போகலாம், ரெடியாக இருங்க.
ஆ போகலாம். இந்த சாட்டை பேசு.
திருச்சி கோர்ட்டு, கோர்ட்டு பக்கத்தில் மச்சான். ஓகே கைஸ், நாங்கள் கிளம்ப போகிறோம்.
ஏய் இந்த இடம் நான் கைஸ் உங்க எல்லாத்துக்கும் நிறைய பேர் வந்துட்டு வெளியே இருந்து பார்ப்பீங்கல்ல, உங்க எல்லாத்துக்கும் ஒன்று சொல்கிறேன். இந்த இடத்துல தான் வந்துட்டு ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்துச்சு. ஸோ இந்த ரோடு ஃபுல்லாக உட்காந்து அவ்வளோ தூரம் ஃபுல்லாக உட்காந்து
ஃபுல்லாக. ஆமாம், இதே ஆமாம், இந்த ரோட்டில் இது இவ்வளோ ஒரு அதிசயம் இருக்குல்ல, உங்களுக்கு நல்லா தெரியும்.
இந்த இடம் வந்துட்டு ஜல்லிக்கட்டு நடந்த ஒரு ரோடு. ஸோ அப்போ வந்துட்டு நான் ஓப்போவில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்.
ஆமாம் பார்த்துக்கோங்க, இந்த இடம் தான், இந்த இடத்த மறக்க முடியாது.
வா போகலாம்,
கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். பார்த்தா எல்லாத்துக்கும் கண்டிப்பாக தெரியும். ஓகே கைஸ், நாங்கள் கிளம்புறோம், முடிச்சலாம் மச்சான்.
அப்படியே உட்காரு போவோம்.
உங்களுக்கு அப்படியே வண்டியில் போகும்போதே காட்டுறத. ஆ போகலாம் மச்சான்.
போலாமா? எல்லாம் கம்மிட்டடா சுத்துறாங்க.
பாருங்க.
என் கிறகம் உன் கூட சுத்துறேன்.
ஆமாம், வேற வழி இல்லை மச்சான்.
அப்புறம் கைஸ், நானும் ரகுமானும் வந்து லவ்வர்ஸ் பார்க் விட்டு கிளம்பி பைக்கில் ஜமாலை பார்க்கறதுக்காக ஸ்பீடாக போய்கிட்டு இருந்தோம். போய்கிட்டு இருக்க வழியில் பார்த்தீங்கன்னா
இங்க இதான் அடையாள சின்னம். இங்கே பாருங்க, சொன்னோம்ல ஜல்லிக்கட்டோட அடையாள சின்னமாக வச்சுருக்காங்க திருச்சியில்.
ஜல்லிக்கட்டுக்கு போராட்டம் பண்ணனால
அந்த மாதிரி
இங்கே போராட்டம் இங்கே நடந்ததுனால அது ஒரு அடையாளம்
திருச்சி சிட்டி ஒரு மாதிரி அழகாக ஜாலியாக ஒரு என்ஜாய்மெண்ட்டாக மக்கள் எல்லாமே சுறுசுறுப்போட எல்லாமே ஒவ்வொரு இடத்துக்கு எல்லாமே வந்து ஒவ்வொரு விஷயமா வந்து தேடி போயிட்டே இருந்தாங்க.
டீ சாப்பிட்டுட்டு, சாரி இப்படி தான் காமிக்கிறேன், டீ சாப்பிட்டுட்டு பார்ப்போம்.
இன்னைக்கு வந்து இது வந்து யாரோட ஆட்டோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜமாலோட ஆட்டோங்க. ஜமாலோட ஆட்டோனா ஜமாலோட சொந்த ஆட்டோ கிடையாது. கூடிய சீக்கிரம் சொந்த ஆட்டோ ஆக்கிடுவோம் இது ஆட்டோ. என்ன ஜமாலு?
ஆமா மச்சான்.
நாங்கள் வந்துட்டு இப்படி மாறி படம் மாதிரி நாங்கள் இப்படி இறங்கிட்டு வந்த பிஸ்னஸ் எல்லா பிஸ்னஸும் பண்ணுவோம்.
என்ன மச்சான்?
ஆட்டோ ஓட்டுற பையன் மாதிரியா இருக்கு.
ஆட்டோ ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு, ஏன்னா அந்த அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த கஸ்டமர்ஸ் எல்லாமே வந்து ஏறுவாங்க.
ஐடி கம்பெனி போகிற மாதிரி இருக்கா?
ஏன் ப்ரோ கரெக்டு தானே?
அங்கே யூனிஃபார்ம் போட்டுருவாங்க.
ஆ ஆ அவ்வளோதான்.
போட்டுருவாங்க.
ரவுண்டு போக மாதிரி
போலாம் போலாம் அப்புறம் போலாம். அது அப்புறம் அழகா.
ஓகே ப்ரோ. மச்சான் டீ சாப்பிடலாமா?
போடுற மாதிரி போட்டு வச்சிருக்கான்டா இவரை தூக்கி.
அதான் எவன் மாட்டுவான்? அதான் போலீஸ் ஆஃபீஸர் போடுறதெல்லாம்.
போலீஸ்கார் போலீஸ்கார் பார்த்துக்கோங்க போலீஸ்கார்.
ஓகே மச்சான் டீ சாப்பிடலாமா?
டீ சாப்பிடலாமா? கைஸ் வாங்க டீ சாப்பிடலாம் எல்லாருமே.
ஓகே மச்சான்.
கைஸ் அதுக்கப்புறம் நானும் ரகுமான் ஜமால் மூணு பேரும் டீ சாப்பிட்டுட்டு இந்த ரியோ காஃப் டீ ஷாப் தான் இது வந்து ஒரு டீ பாயிண்ட்னு சொல்லலாம். இங்கே வந்து டீ சூப்பராக ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே கைஸ், டீ சாப்பிட்டுட்டு விலாகை கண்டினியூ பண்ணுவோம்.
ஆட்டோ ஓட்டுறது ஆட்டோ ஓட்டுறது ஆட்டோ ஓட்டுறது யாருன்னு பார்த்தீங்களா?
ஏய் வாடா, என்னடா நீ வாடா. இதான் வாடா.
சூப்பராக ஓட்டுறாருல.
பொண்டாடி கிண்டாடி பார்த்தா போது குழப்பம் போய் கிடக்குறீங்களாடா.
வரேன் வரேன் வரேன்.
நாங்க லவ்வர்ஸ் பார்க் போறோம் கைஸ். லவ்வர்ஸ் பார்க் வா மச்சான்.
லவர்ஸ் பார்க் வாங்க. ஆட்டோவில் போனால் அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அனுபவத்தை காட்டுறேன்.
உள்ள வர ஆட்டோ
சா போலாமா?
பிளாக் சாவடிச்சுடாங்க.
கிளம்பலாம்.
கைஸ். உங்க யாரையா ஆட்டோ வேணும்னா ஜமால் கம்மி ரேட்ல உங்களுக்கு போட்டு தருவான். நீங்க வந்து ஏய் கோளாரா ஓட்டுறான்டா அவன்.
ஐயோ மேங்கோ. ஆஹா
ஆமாண்டா.
எங்க
ஏய் சும்மா இருக்கலாம் ஏங்கடா.
ஆட்டோவில் ஒரு பையன் வாயம்மா
வரேன் அங்க வரேன். ஏய் ஜமாலே.
ஆரம்பிச்சிட்டாரு. மாறி மாறி மாறி.
சரி இந்த விளாக் இந்த விளாக் வருமா?
கண்டிப்பா வரும், கண்டிப்பா வரும்.
இல்ல மச்சான், எல்லாரும் எடுப்பாங்க.
இல்ல அது உண்மைதான், அது
கைஸ்
இல்ல
உண்மைதான். கிரிக்கெட் அப்படிதான் எடுத்தானுங்க, எல்லாமே அப்படிதான் எடுத்தானுங்க.
எங்க பசங்களை பொறுத்த அளவுக்கு எங்க பசங்களை பொறுத்த அளவுக்கு நூ இன்ன வரையும் ஒரு ஆயிரம் விளாக் இருக்கும். எங்கிட்டயே ஒரு ஆயிரம் விளாக் இருக்கு. ஆனா எதுவுமே போட மாட்டோம். பார்க்கலாம் இதாச்சும் வெளியே வருதான்னு.
அது கண்டிப்பா வரும். ஏன்னா நம்ம எடுத்து எடுத்து நம்ம சேகரிச்சு வச்சுட்டு ஒரு ஒரு கிடங்கு மாதிரி அது இது அது ரிலீஸ் பண்ணாலே இன்னொரு அது ஒரு ஒரு ஃபிலிமா வந்திருக்கும்.
ஆமா ஆமா
ஒரு ஃபிலிமா அந்த அளவுக்கு விலாக் நம்மள்ட்ட நிறைய இருக்கு.
இதான் பாரு
என்ன பண்ணுனா பஸ் ஸ்டாண்டு போயிடணும், சும்மா அப்புறம் எல்லாம் அடிச்சு ஏற்றணும். இல்லப்பா போறோம் பரவாயில்ல, ஏன் ஆட்டோல போவோம்.
ஆல்ரெடி ரெண்டு பேர் ஏறி மூணாவது நாளாவது தலை வச்சு
மேல மேல உட்காந்துக்குவோம் ப்ரோ. என்ன சொல்றீங்க?
நம்ம இங்க வாங்க.
மேல ஆ
மச்சான் ஆட்டோ ஓட்டும் போது
ஏதாச்சும் ஒரு பொண்ணு வந்துருச்சுன்னா
ஆ என்ன பண்ணுவ? சப்ஸ்கிரைபர் வந்தான்
ஆஹ் நம்ம நம்ம ஆட்டோல ஏற எல்லா பொண்ணுமே நம்ம தங்கச்சி மாதிரி.
ஃப்ரண்ட்ல ஃப்ரண்ட்ல உட்கார வச்சு
தங்கச்சி மாதிரி.
தங்கச்சியா?
ஆமா, நல்லபடியா ஏத்துவாங்க, நல்லபடியா இறக்கி
ஸோ திருச்சிக்கு
அது தங்கச்சி தங்கச்சி உங்களுக்கு
திருச்சிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா ஆட்டோ எனி டைமும் உங்களுக்கு ஆட்டோ நம்பர் வேணால் நாங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றோம்.
ஆட்டோ நம்பர் ஒன்னா கீழே போட்டுறோம்.
ஆமா,
ஸோ ஆட்டோ நீங்கள் வந்து பயணம் பண்ணிக்கலாம். என்னடா ஸ்டாண்டாகவே ஆகிட்டியா அது?
இப்போ அது வந்து என்ன அப்படின்னா, முழு ஆட்டோ முழு ஆட்டோக்காரனா மாறின தரணும்.
கைஸ் ஆக்சுவலாக இது ரோடு ஆட்டோ.
ஏன்னா முன்னாடி பிடிப்பான், நம்மள்ட்ட யூனிஃபார்ம் இல்லை, தேவையில்லாம ஃபைன் கட்டக்கூடாதுல்ல.
ஆமாம்
கரெக்டு. ஏன்னா இப்போதான் வந்து ஜமால் வந்து ஒரு முழு ஆட்டோக்காரனா மாற போறாப்புல.
ஆமாம்.
சைடில் போகலாம்
ஆக்சுவலாக இந்த இடம் இந்த இடம் யார் யாருக்கெல்லாம் தெரியுமோ கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். சத்தியவேலுக்கு என்ன சத்தியவேலு?
கண்டிப்பா. அந்த லவ்வர்ஸ் பார்க் எங்க இருக்குன்னு பார்த்துட்டு எல்லாமே கமெண்ட் பண்ணுங்க.
ஆ நான் பெருசாலாம் எங்கேயும் இல்லை, இங்கே தான் இருக்குது.
திருச்சிக்குள்ள தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
திருச்சியில எந்த இடம் கமெண்ட் பண்ணுங்க. அதான் மெயின்.
அப்பா
ரைட் ரைட்டு பார்த்து பார்த்து பார்த்து
நம்ம கேமராவில் ஒரு நாள் பிளாக் எடுக்கலாம்டா கரெக்டாக.
தலைவர் முன்னாடியே நிற்கிறாரு.
ஆமாம், விடு, அவர் அவர் கடமையை கரெக்டாக செய்கிறாரு. இந்த மாதிரி திருச்சியில் நல்ல நல்ல போலீஸ் நிறைய பேர் இருக்காங்க கைஸ். ஆனால் மித்த ஊரை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஊரில் போலீஸ்லாம் ரொம்ப ஆமாம் அன்பாக மாறிட்டாங்க.
அன்பா, ஆமா அன்பா மாறிட்டாங்க.
என்ன ஸ்டேஷனில் கொண்டு போய் குத்து குத்துன்னு குத்துறாங்க, அது மட்டும் கொஞ்சம் மாறினா நல்லாயிருக்கும்.
அது மட்டும் கொஞ்சம் லைட்டா மாத்தினா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
வேற
ஆ கோளாறு
ஆஹா வண்டி நூறு ஸ்பீடா பூரா இருபதா ஏழு.
ஆ
மச்சான், நூற்றி இருபதுல போவோம் மச்சான் ஆட்டோவில்.
ஆமா
கைஸ் இனிமே எங்கள் ஷூட்டிங்க்கு இதான் கைஸ், ஆட்டோ தான் இனிமேலாம்.
இனிமேல பைக்கும் கிடையாது, காரும் கிடையாது.
ஆ
நாம இனிமேல் லைவ் லொகேஷனுக்கு ஆட்டோல தான் போக போறோம்.
ஆட்டோவில் தான் போக போகிறோம்
அது ஒரு புது ஃபீலா இருக்கும். கண்டிப்பா மச்சான்.
கண்டிப்பாக. ஆட்டோ
கோத்தாலியா என்ன
கைஸ் இதுலேருந்து திருச்சி ஒன் ஃபோர்த்தில் விளாக் வரும்.
இதுல இருந்து விளாக் வரும், கண்டினியூ விளாக். அதை பாருங்க. பாய்
ஆமாம்.
எண்பது
கைஸ். இந்த இடத்த மட்டும் பார்த்துக்கோங்க. இதான் பா திருச்சியில இந்த இடம் இங்க இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க பார்த்து மட்டும் சொல்லுங்க. இதோட முடிச்சுக்கலாம். இதோட திருச்சி ஒன் ஃபோர் த்ரீல விளாக் வரும். இந்த இடத்த பார்த்துக்கோங்க.
சாரி கைஸ், அது திருச்சி ஒன் ஃபோர் த்ரீ இல்லை, ரிச்சுவல் ரகுமான் சேனலில் vlog வரும். கண்டினியூ எல்லாமே மறக்காமல் பாருங்கள்.
மச்சான் விளாக் எடுத்துக்கிட்டு இருக்கான். மச்சான் சேனல்ல மீதி கண்டினியூ ஆகும், அதில் போய் பாருங்க. ஓகேவா? பாப்போம்.
ஃபைனலி நாங்கள் வந்துட்டு எக்ஸிபிஷன்லாம் ஃபுல்லாக முடிச்சாச்சு. எக்ஸிபிஷன் நல்லாவே நல்லா இருந்துச்சுன்னு சொல்கிறத விட ஓகேவாக இருந்துச்சு. பட்டு எல்லாமே காசு வேஸ்ட்டு தான் என்னை பொறுத்தளவுக்கு. பட் பரவாயில்ல, குழந்தைங்களோட ஜாலியாக வந்து விளாட்றதுக்கு ஒரு நல்ல ஸ்பாட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் நீங்கள் யாராவது திருச்சியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பொழுதுபோக்குறேன்னா இங்கே வந்துட்டு போங்க. ஆனால் பர்ஸு காலி ஆயிரும், அது மட்டும் நல்லா யோசிச்சு வச்சுக்கோங்க. என்ன மச்சான்?
உண்மைதான்.
ஏன்னா கண்டிப்பா இந்த விளாக் வந்து மச்சான் சேனல்லே வரும், மை சேனல்லே வரும்.
ஆமாம். ஸோ இப்போ நாங்கள் உள்ளே வந்தது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய vlogல வரும். ஆக்சுவலாக என் ஃபோன் சுவிச் ஆஃப் ஆயிடுச்சு, இல்லைனா இன்னும் vlog வந்திருக்கும். ஸோ மறக்காமல் சத்யோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன மச்சான்? ஸோ மறக்காமல் இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் சப்போர்ட் பண்ணி அண்ட் லைக் பண்ணி எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்க கொஞ்சம்.
ஸோ டாட்டா.
இந்த வீடியோ வரணும்னு ப்ரே பண்ணிக்கங்க.
ஆமாம், tata, bye, see you.